முல்லை பெரியாறு அணையில் பருவகால மாற்றங்களை கண்காணிக்க 3 பேர் கொண்ட பராமரிப்பு குழுவை உச்சநீதிமன்றம் அமைத்தது. பின்னர் இந்த குழுவில் தொழில்நுட்ப வல்லுநர்களையும் சேர்க்க உத்தரவிட்டது. 5 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. தற்போது கேரளாவில் பல பகுதிகளிலும் முல்லை பெரியாறு அணை நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் இன்று காலை நிலவரப்படி அணையின் நீர்மட்டம் 127.05 கன அடியாக இருந்தது. நீர்வரத்து 3960 கன அடியாக இருந்தது. இதில் 1355 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. மழை தொடர்ந்து பெய்து வருவதால் மத்திய நீர்வள கண்காணிப்பு குழு இன்று முல்லை பெரியாறு அணையை ஆய்வு செய்தது. இதற்காக குமுளி, தேக்கடி படகுத்துறையில் இருந்து தமிழக, கேரள அதிகாரிகள் அணை பகுதிக்கு சென்றனர். அணையின் நீர்வரத்து, மதகு பகுதியின் மழை அளவு, நீர் வெளியேற்றம், மதகு பகுதியின் நீர் கசிவு ஆகியவற்றை ஆய்வு செய்து வருகின்றனர். ஆய்வுக்கு பின் குமுளியில் ஆலோசனை நடத்துகின்றனர். ஆய்விற்கு பின் ஆய்வறிக்கையை மத்திய நீர்வள தலைமை கண்காணிப்பு குழுவிடம் சமர்ப்பிக்கின்றனர்.